Praise the Lord. தேவன் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஜீவனை கொடுத்த தேவனை நம்ம எப்பவுமே சார்ந்து நிற்போம். தேவனுடைய வார்த்தைகள் அது இரு பக்கமும் கருக்குள்ள பட்டயம். அதை நம்ம நோக்கி பார்க்கிறப்ப நம்முடைய வாழ்க்கையில பெரிய விடுதலை உண்டாகும். இன்றைய நல் வார்த்தையிலும் வேதம் சொல்லுகிறது, ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலேந்து காக்கும். அல்லேலூயா. இந்த நாள்ல அவர் சொல்ற அந்த வார்த்தை, அப்பொழுது விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும், உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாள்ல நீங்க கடந்து போற பாதை நிறைய நெருக்கங்கள் மத்தியில இருக்கா? உங்களை சுத்தி பாதை எதுன்னு தெரியாம இருக்கிறீங்களா? இருள் சூழ்ந்திருக்கா? உங்க வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க கடந்து போனாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் இருளை நான் வெளிச்சமாக்குவேன், உங்க இருளை நான் வெளிச்சமாக்குவேன் ஆண்டவர் சொல்றார். நீங்க துக்கப்படுகிற காரியங்கள், நீங்கள் வேதனைப்படுகிற காரியங்கள், என் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வராதா, என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வராதா நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கை எப்ப பசும் பிள்ளை போல செழிக்கும் நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எடுத்த காரியத்துல எங்கெங்கெல்லாம் தோல்விகளை சந்திச்சீங்களோ இன்னைக்கு அப்பா சொல்றாரு, உங்க சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்க போகிறது. நீங்க எதிர்பார்த்திருக்கிற அந்த நல்ல முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. கர்த்தர் இந்த நாள்ல இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க துன்பப்பட்டது, வேதனைப்பட்டது, நீங்க வியாதிகளின் மத்தியில கடந்து போகும் பொழுதெல்லாம் எப்ப என் வாழ்க்கையில இதெல்லாம் மாறும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தீங்கல்ல, இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்துதான் இந்த வார்த்தைகளை சொல்றாரு. உன்னுடைய காரியங்கள் எல்லாம் விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும், உன் வெளிச்சம் எழும்பும், உன் இருள் மாறும், உன்னுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். நீங்க பட்டு கொண்டிருக்கிற வேதனைகளை, அவமானங்களை, நிந்தைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற போகிறார். நீங்க நம்புங்க. நீங்க பாதை தெரியாம ஒரு தடவி கொண்டிருப்பீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு தேவன் உங்களுக்கு ஒரு பாதைகள்ல நீங்க கடந்து போற இடங்கள்ல ஒரு வெளிச்சத்தை, வழியை உண்டாக்குறதை நீங்க பாப்பீங்க. உங்க வாழ்க்கை இதுவரைக்கும் அடைக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்துச்சா, உங்க வாழ்க்கை சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்க பண்ண போகிறது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். ஏன்னா வேத வார்த்தையில நீங்க பார்க்கும் பொழுது ஒரு விதை விதைக்க போகிற மனுஷன் அவன் விதை தெளிக்கும் பொழுது கண்ணீரோடு விதைக்கிறான். அவன்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு, அந்த காரியத்தை கொண்டு போய் அவன் விதைக்கிறான்.
அவன் விதைக்கும் போது கண்ணீரோடு விதைச்சு அத என்னடா நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய அக்களிப்பு அவனுக்கு கொடுக்கிறார். அவன் அறுவடைக்கு கடந்து போகும் பொழுது அவன் கொஞ்சம் விதைச்சான், அதை பெருக பண்ணி கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதித்து அவன் சந்தோஷத்தோட திரும்பி வர பண்ணுகிறது போல, நீங்க நிறைய விதைச்சிருக்கலாம், நிறைய நிறைய கொடுத்திருக்கலாம், நீங்க ஏமாந்து போயிருக்கலாம். ஆனா எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. உங்க சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்க போகிறது. கர்த்தர் உங்க சூழ்நிலைகளை மாற்றுகிறார். இந்த நாள்ல நீங்க எதிர்பார்த்திருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சம் கடந்து வரதையும், உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எல்லா வியாதிகளையும் நீக்கி ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தோடு தேவ பாதுகாப்பு உங்க மேல இருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. இந்த வார்த்தைகளின்படியா உங்களுக்கு நடக்க போகிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டை நீங்க வாசித்து நீங்க அறிக்கை பண்ணுங்க. இன்னைக்கு ஜெயமிடுங்க. கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஒரு நிமிஷம் நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த அருமையான இந்த காலை நேரத்துல உங்க சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை என் தேவன் நீங்க நிறைவாய் ஆசீர்வதிப்பீரா. தகப்பனே, உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும் நீங்க சொன்னீங்களேப்பா. அப்பா தகப்பனே, இந்த வெளிச்சம் எழும்பும் நீங்க சொன்னீங்களே ஆண்டவரே. பிள்ளைகள் இன்னைக்கு என்னென்ன வேதனையின் மத்தியில இருக்கிறாங்களோ, கண்ணீரின் மத்தியில இருக்கிறாங்களோ, தகப்பனே அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, எல்லா காரியத்திலும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக, பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை மாற்றுகிற உங்க தேவ பிரசன்னம் இந்த நேரத்துல அவங்க மேல கடந்து வருவதாக, அவங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் அவங்க எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள்ல பெரிய அற்புதங்கள் இந்த நாள்ல நடக்கட்டும், நடக்கட்டும். அதிசயத்தை காண பண்ணுவீராக தகப்பனே. உம்முடைய பாதுகாப்பு அவங்க மேல இருக்கிறத அவங்க உணர்ந்து கொள்ளட்டும் சொல்லி மனதார செபிக்கிறேன். தேவன் தாமே இந்த நாள்ல அவங்கள பாதுகாத்து வழி நடத்துங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.